ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி பார்க்க போகிறது ஐஎன்எம், ஓகேங்களா? ஐஎன்எம்மில் இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஒரு 10 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பம்பாயில் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் எனும் அமைப்பை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பண்டித ரமாபாய். ரமாபாய் தான் வந்துட்டு சாரதா சதன் அப்படின்ற அமைப்பை வந்து உருவாக்குனாங்க. எங்கே உருவாக்குனாங்க அப்படின்னா பம்பாயில் உருவாக்குனாங்க. சாரதா சதன் அப்படின்னா என்ன அப்படின்னா கற்றல் இல்லம், ஓகேங்களா? கற்றல் இல்லம், ஓகேங்களா? விதவைகளுக்காக இவங்க வந்து தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம்னு தான் சொல்லலாம் சாரதா சதன், ஓகேங்களா? இந்த இயக்கம் வந்து பம்பாயில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகளால் இந்த அமைப்பை வந்து அதுக்கப்புறம் பூனாவுக்கு வந்து மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? இதுவுமே கொஸ்டினாக கேட்க சான்சஸ் இருக்குது. பம்பாயிலேருந்து எங்கே மாற்றினாங்க அப்படின்னா பூனாவுக்கு மாற்றுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன பார்க்கலாம்? இந்திய தேசிய காங்கிரஸோட நோக்கங்களை குறிக்கோள்களை கொடுத்துட்டு சரியான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அரசியல் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும். அரசியல்னா கவர்மெண்ட்டில், ஓகேங்களா? கவர்மெண்ட்டில் வந்து இந்திய பிரதிநிதிகளும் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து டைரெக்டாக இந்த மாதிரி இருக்காது. புக்கில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்ட மேலவையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மேலவை உறுப்பினர்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல், ஓகேங்களா? நாட்டில் வந்துட்டு தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கிறது காங்கிரஸோட ஒரு நோக்கம் தான், கரெக்டு. அடுத்து நாட்டில் பொது கருத்தை ஒருங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும் பாடுபட்டாங்க. நாட்டில் பொது கருத்தை ஒழுங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும் காங்கிரஸ் வந்து குரல் கொடுத்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 3 கூற்றுகளுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியான கூற்று தான், ஓகேங்களா? ஆன்சர் வந்து 1, 2, 3 சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி படைப்பிரிவினை தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்குறாங்க. கேப்டன் லக்ஷ்மி, ஓகேங்களா? ஐஎன்எம் இந்திய தேசிய இராணுவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1942 மோகன் சிங் தலைமையில் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து அதோட தலைவராக வந்துட்டு லக்ஷ்மி செகல் இவங்கள தான் வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் போஸ் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அந்த இராணுவ படைப்பிரிவு வந்து மூணு பிரிவாக வந்து மறுசீரமைப்பார், ஓகேங்களா? காந்தி பிரிவு, நேரு பிரிவு, ஜான்சி ராணி பிரிவுன்னு சொல்லிட்டு அந்த ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு கேப்டனாக வந்து தலைமை தாங்கினது யார் அப்படின்னா லக்ஷ்மியை வந்து போடுவாங்க, ஓகேங்களா? அடுத்து ப்ரீவியஸ் இயரில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த லக்ஷ்மி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. லக்ஷ்மின்றவங்க யார் அப்படின்னா அம்மு சுவாமிநாதனுடைய மகள், சென்னையை சார்ந்த இவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான், மருத்துவரும், ஓகே, மருத்துவரும் கூட, ஓகேங்களா? அம்மு சுவாமிநாதன் யார்? ஒரு மருத்துவர், சுதந்திர போராட்ட வீரர், ஓகேங்க. சென்னையை சார்ந்த மருத்துவர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரரான அம்மு சுவாமிநாதனோட மகள் தான் வந்து இந்த லக்ஷ்மி, ஓகேங்களா? அப்போ ஜான்சி ராணி படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா லக்ஷ்மி. அடுத்து பாருங்க, தவறான குற்றை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 4 கூற்று சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாருங்க. வேலு நாச்சியார் ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதியின் மகள். இது வந்து ஃபர்ஸ்ட் கூற்று.
வேலுநாச்சியார் ராமநாதபுரம். எப்போ பிறகுறாங்க? ராமநாதபுரம் தான், கரெக்டு தான். செல்லமுத்து சேதுபதியோட மகள் தான். 1730இல் பிறப்பாங்க. அடுத்து விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் வந்து பக்கோடா என்று அழைக்கப்பட்டது. ஆமாம், அதுவும் கரெக்டு. 1801இல் திருச்சிராப்பள்ளி கோரிக்கையை மருது சகோதரர்கள் வெளியிட்டனர். ஆமாம், 1801 ஜூனில் வெளியிட்டிருப்பாங்க திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை. ஸோ கூற்று மூணுமே கரெக்ட், ஃபஸ்ட்டு மூணு கரெக்ட். அடுத்து பாருங்கள், 1761 மே 16இல் பூலித்தேவரின் மூன்று கோட்டையான என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நெற்கட்டும் சேவல், ராமநாதபுரம், சாத்தூர். இதை வந்து மருது சகோதரர்கள் வசமாயின அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? என்ன இருக்கும் அப்படின்னா பூலித்தேவரோட மூன்று கோட்டைகளை யார் கைப்பற்றிருப்பாங்க அப்படின்னா மருது நாயகம் என்கிற யூசப் கான், இவர் தான் வந்து கைப்பற்றியிருப்பார். அதுவுமே தப்பு. இன்னொன்று, அந்த மூன்று கோட்டைகள் என்னென்ன கைப்பற்றிருப்பார் அப்படின்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் அண்ட் then Panaiyur. ஓகேங்களா? இது மூணு தான். அப்போது நாலாவது கூற்று வந்து இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போது தவறான கூற்றை தேர்கன்னு சொல்லும் போது ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 4 மட்டும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நியூ இந்தியா காமன்வீல் செய்தித்தாள்கள் மூலம் பிரம்ம ஞான கருத்துக்களை வெளியிட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அன்னி பெசன்ட் அம்மையாருடைய இரண்டு பத்திரிகைகள் தான் வந்து இந்த New India and then Commonweal. ஓகேங்களா? இந்த காமன்வீல் பத்திரிகை வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா 1914இல் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நியூ இந்தியா வந்து பார்த்தோம் அப்படின்னா 1915இல் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? காமன்வீல், ஓகே, நாலு வீல். ஓகேங்களா? ஒரு கார் அப்படின்னா நாலு பக்கம் வீல் இருக்கும், நாலு வீல் இருக்கும் இல்லையா? அப்போ காமன் வீல் எப்போ ஆரம்பிச்சாங்க? 1914 ஆரம்பிச்சிருப்பாங்க. நியூ இந்தியா வந்து இந்தியா, ஓகே, சுதந்திரம் அடைந்தது எப்போ? 15 ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ நியூ இந்தியா வந்து 1915இல் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பத்திரிகையுமே யார் ஆரம்பிச்சிருக்காங்க? அன்னி பெசன்ட் தான். ஓகேங்களா? அன்னி பெசன்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1917 இவங்க தான் வந்து முதல் காங்கிரஸ் பெண் தலைவர்னு சொல்லுவாங்க. 1917 கல்கத்தா மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? காங்கிரஸ் மாநாட்டின் முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டால் அன்னி பெசன்ட் தான். ஓகேங்களா? எந்த காங்கிரஸ் மாநாடு அப்படின்னா 1917 கல்கத்தா மாநாடு. ஓகேங்களா? இவங்களோட ஃபேமஸான கோர்ஸ், அடிக்கடி கேட்ட கொஸ்டினும் கூட. ஓகேங்களா? அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்கலாம். யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வசதியோட கூடிய ரயிலில் பயணம் செய்வதை விட மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். அடுத்து பாருங்கள், கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? மேஜர் பானர்மேன். பானர்மேன் தான் வந்து பாஞ்சாலங்குறிச்சி, ஓகேங்களா, கோட்டையை வந்து கைப்பற்றுவார். ஸோ அவர் தான் வந்துட்டு அவரோட முன்னிலையில் தான் கட்டபொம்மனை வந்து தூக்கிலே இடுவாங்க. அப்போ தூக்கிலிட்டு கொலை செய்தவர் யாருன்னு கேட்டால் பானர்மேன். எங்கே தூக்கிலிடுறாங்க அப்படின்னா கயத்தாறுன்ற பகுதிகளில் தூக்கிலிடுறாங்க. ஒரு புளிய மரத்தில் தான் வந்து தூக்கிலிடு. இதுவுமே மைனூட்டாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சில கூட்டில் கேட்க சான்சஸ் இருக்குது. கயத்தாறில் இருக்கிற ஒரு புளிய மரத்தடியில், புளிய மரத்தில் தான் வந்து அவரை தூக்கு போட்டு கொண்டுடுவாங்க. எந்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1798 அக்டோபர் 17. ஓகேங்களா? ரெண்டு புக்கு, 8th and 12th புக்கில் வேரி ஆகும். ஒன்றுல அக்டோபர் 17ன்னு கொடுத்துருப்பாங்க, இன்னொருத்தர் 16ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் எது இருக்கோ அதை அடிச்சுக்கோங்க. 1798 அக்டோபர் 16. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 1932 ஜனவரி 26இல் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? 1932 ஜனவரி 26. எங்கே ஏற்றிருக்காங்க? சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில். யார் ஏற்றிருக்காங்க? ஆர்யா என்கிற பாஷ்யம். ஓகேங்களா? ஆர்யா என்கிற பாஷ்யம் தான் 1932 ஜனவரி 26இல் தேசிய கொடியை ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பார்த்தா 1929 லாகூர் தீர்மானம் கொண்டு வந்தாங்க இல்லையா, பூர்ண சுயராஜ்யம். அப்போ வந்து ராவி நதிக்கரையில் தேசிய கொடியை ஏற்றது, லாகூரில் ஏற்றினது யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக்க பாருங்கள். சம்ரான் சத்தியாகிரகம் ஆன்சர் வந்து நேரவே தான் கொடுத்துருக்கேன். சம்ரான் சத்தியாகிரகம் காந்தி எதிர்கொண்ட முதல் சத்தியாகிரக போராட்டம் எதுனா சம்ரான். ஓகேங்களா? அது வந்து 1917இல் வந்து நடந்துச்சு. அடுத்து வகுப்பு வார விருது, கம்யூனல் அவார்டு. ஓகேங்களா? இந்த கம்யூனல் அவார்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எதோட தொடர்புடையது அப்படின்னா வட்டமேசை மாநாடோட தொடர்புடையதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 1932 கம்யூனல் வகுப்புவாத ஒதுக்கீடு இல்லை பூனா ஒப்பந்தம் பார்ப்போம் இல்லை 1932. ஓகே, அதனால 1932 இதுக்கு ஆன்சர். அகமதாபாத் வேலை நிறுத்தம் பார்த்தோம் அப்படின்னா 1918. பர்தோலி தீர்மானம் பார்த்தோன்னா 1922. ஓகேங்களா? பர்தோலியில் 1922இல் வரிகுடா பிரச்சாரத்தை வந்து காந்தி வந்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஓகேங்களா? இது வந்து மேட்ச்சு, ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பர்தோலி தீர்மானம் வந்து 1922, அகமதாபாத் வந்து 18 19 18, வகுப்புவாத விருது வந்து 1932, சம்ரான் சத்தியாகிரகம் 1917. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பூலித்தேவன், இது வந்து 2022 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டினும் கூட. பூலித்தேவரின் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரர்களின் இறப்பு வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. எந்த இயர்னு தெரிஞ்சால் தான் நம்மளால் ஃபஸ்ட்டு வரிசைப்படுத்த முடியும். பூலித்தேவர் எப்போ இருந்தார் அப்படின்னா 1767. அடுத்து குயிலி வந்து பார்த்தோம்னா 1780, கட்டபொம்மன் 1798, மருது சகோதரர்கள் 1801இல். ஓகேங்களா? அப்போ ஆர்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக தான் இருக்குது. 1 2 3 4. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். பாரதியின் இந்தியா வார இதழ் மிதவாதிகளின் குரலாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கூற்று 1907 சூரத் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார்னு சொல்கிறாங்க. இன்னொன்று சக்கரவர்த்தினி, சுதேசமித்திரன் போன்ற இதழ்களில் பாரதி பணியாற்றினார்னு சொல்கிறாங்க. அடுத்தது தி ஹிந்து பத்திரிகையை வெளியிட்டவர் ஜி சுப்பிரமணியன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை 4 கூற்று. இதில் சரியான கூற்று எது அப்படின்றதா கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2, 3, 4. ஓகேங்களா? அந்த கூற்று தான் சரி. ஒன்று வந்து தவறுன்றாங்க. ஏன் தவறுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பாரதியின் இந்தியா வார இதழ். ஓகேங்களா? இந்தியான்றது ஒரு வார இதழ். ஓகேங்களா? வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் வெளியிடப்படும் ஒரு வார இதழ் தான் வந்து இந்தியா. ஓகேங்களா? அந்த இது வந்து பார்த்தோன்னா மிதவாதிகளின் குரலாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இல்லை, தீவிர தேசியவாதிகளின் குரலாக இருந்ததுன்றது ஆன்சர். ஓகேங்களா? பாரதி வந்து தீவிர தேசியவாதியான திலகரோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அப்போது அவருடைய பத்திரிகை வந்து தீவிர தேசியவாதிகளின் குரலாக தான் இருந்தது. ஓகேங்களா? அதனால தான் அது தப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா 1907இல் சூரத் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார் சொல்கிறாங்க. ஆமாம், சூரத் மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அடுத்தது சக்கரவர்த்தினி சுதேசமித்திரன் இதழ்கள்லாம் வந்து பணியாற்றியிருக்காரு. தி ஹிந்து பத்திரிகையை வந்து பார்த்தோன்னா வெளியிட்டவர் ஜி சுப்பிரமணியன் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆன்சர் கூற்று கரெக்டு தான். ஜி சுப்பிரமணியம் ப்ளஸ் 5 நண்பர்கள். 5 பேர் யார் அப்படின்னா புக்கில் எப்படி கொடுத்துருவாங்க, விஜயநாகாச்சாரியர் ப்ளஸ் 4 நண்பர்கள் சேர்ந்து பத்திரிகை உருவாக்குனாங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ சேர்த்து தான் மொத்தம் 5 சொல்லியிருக்காங்க. ஓகே, ஜி சுப்பிரமணிய ஐயர் ப்ளஸ் 5 நண்பர்கள் சேர்ந்து தி ஹிந்து பத்திரிகை எப்போ வெளியிட்டாங்க? தி ஹிந்து 1878 வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் சில குறிப்புகள் பாருங்கள் பாரதி பற்றி. சூரத் மாநாட்டிற்கு பின் திலகர் மீது இருந்த ஆர்வமும் பற்றும் பாரதிக்கு வந்து அதிகமானது. 1907 சூரத் மாநாடு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் திலகர் மீது இருந்த அவருடைய பற்று வந்து அதிகமாகுது பாரதிக்கு. ஓகேங்களா? ஸோ திலகருடைய ஒரு நூலை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறார். என்ன நூல் அப்படின்னா டெனன்ட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி. ஓகேங்களா? டெனன்ட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படின்ற நூலை வந்து பாரதி தமிழில் மொழிபெயர்க்கிறாரு. இது யாரோட நூல்? திலகரின் நூல். அப்போ திலகரின் நூல்னு ஒரு question. Okay, tenets of new party Tamil மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்கலாம், பாரதி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 1907இல் பாரதி வெளியிட்ட புத்தகத்தின் பெயர். ஸோ 1907 சூரத் மாநாடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தமிழில் ஒரு நூலை மொழியாக்கம் செய்கிறாரு, டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு புத்தகம் ஒன்று வெளியிடுறாரு, சூரத் சென்று வந்த பயணம் சென்னை மாகாண தீவிர தேசியவாதிகள் குறித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாரு. ஓகேங்களா? ஸோ இது பாரதியோட எக்ஸ்ட்ரா கண்டென்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பகத்சிங் பற்றிய சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பகத்சிங் புரட்சிகர தேசியவாதம் அதனாலே பகத்சிங்கும் யார் வேறு யார், வாஞ்சிநாதனும் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். வாஞ்சிநாதன் அப்படின்னாலே ஆஷ் படுகொலை தான், 1911 ஜூன் 17. ஓகேங்களா? அடுத்தது பகத்சிங். பகத்சிங் பாருங்கள், 1930இல் பகத்சிங் சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதலை நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டே தவறு. ஓகேங்களா? சிட்டகாங் வந்து சீசா அந்த சீரீஸில் ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். சிட்டகாங் அப்படின்னாலே சூர்யா சென் தான். ஓகேங்களா? 1930 சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல் பண்ணது யார் அப்படின்னா சூர்யா சென். அப்போ ஃபஸ்ட்டு கூற்று தப்பு. 1929இல் PK தத்துடன் சேர்ந்து மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசினார். ஆமாம், கரெக்ட். அடுத்து 1925இல் இந்துஸ்தான் குடியரசு படையை நிறுவினார் சொல்கிறாங்க. இது தவறான கூற்று. 1924இல் வந்து நிறுவியிருப்பார். 28இல் வந்து அது வந்து இந்துஸ்தான் சமதர்ம குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 24 அமைச்சு 28இல் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. தத்தோடு சேர்ந்து சட்டப்பேரவையில் குண்டு வீசினார். இது கரெக்டாக. அப்போது இதில் எந்த சரியான கூற்று அப்படின்னா கூற்று 2 மட்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் அப்படின்னு கூறினது யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? எயித்து சோசியல் புக்கில் ஒரு லெசன்ஸில் ஃபஸ்ட்டு கோட்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதை கூட கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி படிக்கிறதுன்றது ஃபஸ்ட்டு புக்கை வந்து ஃபுல்லாக படிங்க. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும். யார் சொன்னது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சரியான கூற்று எது? இதுவுமே 2022இல் கேட்ட குரூப் 4 கொஸ்டின் தான். பாளையக்கார முறை காகித்திய பேரரசு நடைமுறையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஃபஸ்ட்டு பாளையக்கார முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரங்களை ஆட்சி செய்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில் தான் வந்துட்டு இந்த முறையை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா விஸ்வநாத நாயக்கர் ப்ளஸ் அவரோட அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து 1529இல் வந்து தமிழ்நாட்டில் பாளையக்காரி முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை 1764இல் மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், சரியான கூற்று தான். ஓகேங்களா? 1761 மே 16இல் வந்து யூசப் கான் வந்து புலித்தேவரிடம் 3 கோட்டைகளை வந்து கைப்பற்றுவார். ஓகேங்களா? கைப்பற்றுவார். அடுத்து 1764இல் வந்து அவரை தூக்கில் போட்டுருவாங்க. ஸோ அவர் இறந்ததுக்கப்புறம் மீண்டும் 64இல் வந்து கைப்பற்றிருப்பார். 1764இல் யூசப் கான் தூக்கிலிடப்பட்டார். கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று நடத்தினார் சொல்கிறாங்க. கட்டபொம்மன் கிடையாது, அது பூலித்தேவர். ஸோ இதில் கூற்று வந்து பார்த்தோன்னா 1, 2, 3 சரி. அடுத்த கொஸ்டின் வந்து பொறுத்துக. சிவசுப்பிரமணியனார், கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. ஓகேங்களா? அவங்க இருக்கும்போது எந்த பிளேஸில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து சொல்லியிருக்காங்க. சிவசுப்பிரமணியார் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாகலாபுரத்தில் வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. கட்டபொம்மன் வந்து கயத்தாறு கோட்டை, மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டை. எந்த வருஷத்தில் வந்து தூக்கிலிடப்பட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிவசுப்பிரமணியர் வந்து நாகலாபுரத்தில் 1798 செப்டம்பர் 13. ஓகேங்களா? இதே 1798 1798 அக்டோபர் 16இல் கட்டபொம்மனை தூக்கில் போட்டிருப்பாங்க. அடுத்தது மருது சகோதரர்கள் வந்து பார்த்தோன்னா 1801 அக்டோபர் 24இல் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. எங்கே அப்படின்னா திருப்பத்தூர் கோட்டையில். அதே மாதிரி தீரன் சின்னமலை ஜூலை 31 1805 சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இன்னொரு பொறுத்துக்க பாருங்கள். ஒண்டி வீரன், கோபால நாயக்கர், குயிலி, முத்துவடுகநாதர். ஓகேங்களா? ஒண்டி வீரன் வந்து பார்த்தோன்னா புலித்தேவரோட படைத்தேர்வுகள் ஒருவர். அப்போ ஒண்டி வீரனுக்கு புலித்தேவர் மேட்ச் பண்ணுறாங்க. கோபால நாயக்கர் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்போடைய தலைமை தாங்கி நடத்தியவர் தான் வந்து கோபால நாயக்கர். ஓகேங்களா? அடுத்து குயிலி வந்து பார்த்தோம் அப்படின்னா உடையாள் என்ற பெண்கள் படைப்பிரிவை தலைமை ஏற்று நடத்தவங்க தான் வந்து குயிலி. இவங்க 1780 ஆயுத கிடங்குல அப்படியே குதிச்சு தன்னுடைய உயிரையே வந்து மாய்த்துட்டு இருப்பாங்க. அடுத்து முத்து வடுகநாதர் அப்படின்னாலே காளையார் கோவில் போர். ஓகேங்களா? 1772 காளையார் கோயில் போர், முத்து வடுகநாதர் வந்து கொல்லப்பட்டிருப்பார். முத்து வடுகநாதர் யார் அப்படின்னா வேலு நாச்சியாருடைய கணவர் தான் வந்து முத்து வடுகநாதர். ஓகேங்களா? ஸோ காளையார் கோவில் போரில் வந்து இவர் இறந்துட்டு இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு 25 INM question பார்த்துருக்கோம். 25னா வெறுமனே 25 நான் எக்ஸ்ட்ரா நியூஸுமே எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.